ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவோபாஸ்மஹே. யா குந்தேந்து துஷாரஹாரதபலா யா சுப்ரவஸ்திராவிதா யா வீணாவரதண்டமண்டிதகரா யா ஸ்வேதபத்மாசனா யா பிரம்மாட்சுதஹங்கர பிரபுத்திபிः தேவைः சதா பூஜிதாः सा மாं பாது சரஸ்வதி பகவதி நிசேஷதாட்சாபஹ. நமோ व्रातपतये நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. அகஜானனபத்மார்க்கம் கஜானனமகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். சுமுகாய நமः, ஏகதந்தாய நமः, கபிலாய நமः, கஜகர்ணகாய நமः, லம்போதராய நமः, விகடாய நமः, விக்னராஜாய நமः, விநாயகாய நமः, தூமஹேதவே நமः, கணாத்தியக்ஷாய நமः, பாலச்சந்திராய நமः, ஹேரம்பாய நமः, ஸ்கந்தபூர்வஜாய நமः, சித்திவிநாயகஸ்வாமினே நமः. நானாவித பரிமள மந்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். அச்சுதாய நமः, ஓம் அனந்தாய நமः, ஓம் கோவிந்தாய நமः, ஓம் கேசவாய நமः, ஓம் மாதவாய நமः, ஓம் மதுசூதனாய நமः, ஓம் த்ரிவிக்ரமாய நமः, ஓம் வாமனாய நமः, ஓம் ரிஷிகேசாய நமः, ஓம் பத்மநாபாய நமः, ஓம் தாமோதராய நமः, ஓம் நாராயணாய நமः, ஓம் நாரசிம்ஹாய நமः, ஓம் அனிருத்தாய நமः, ஓம் சங்கர்ஷனாய நமः, ஓம் புருஷோத்தமாய நமः, ஓம் ராமாய நமः, ஓம் ராகவாய நமः, ஓம் நிரஞ்சனாய நமः, ஓம் நிராபாசாய நமः, ஓம் விமலாய நமः, ஓம் விஷ்ணவே நமः, ஓம் வனமாலினே நமः, ஓம் மகாதேவே நமः, ஓம் மகாலட்சுமி நமः, ஓம் பார்த்தசாரதே நமः, ஓம் பரந்தாமாய நமः, ஓம் ரங்கநாதாய நமः, ஓம் ஸ்ரீமதயே நமः, ஓம் கருணாகராய நமः, ஓம் பக்தவத்சலாய நமः, ஓம் பாண்டுரங்காய நமः, ஓம் வரதாய நமः, ஓம் மகாவிஷ்ணவே நமः, ஓம் காருண்யாய நமः, ஓம் சரண்யாய நமः, ஓம் சாஸ்வதாய நமः, ஓம் சாலக்கிராமாய நமः, ஓம் சாரங்கபாணியே நமः, ஓம் சக்கரபாணியே நம. ஓம் சரணாகதவத்சலாய நம. ஓம் ஜெகநாதாய நம. ஓம் ஜகத்ரக்ஷகாய நம. ஓம் ஜனார்த்தனாய நம. ஓம் கஜேந்திரவரதாய நம. ஓம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாசாய நம. ஓம் லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஓம் ருக்மிணீ சத்யபாமா சமேத ஸ்ரீ கிருஷ்ணாய நம. ஓம் கோவிந்தாய நம. ஓம் கோபாலாய நம. ஓம் கோவர்த்தனாய நம. ஓம் கோதாயை நம. ஓம் வெங்கடேசாய நம. ஓம் ஸ்ரீனிவாசாய நம. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம. ஓம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்பரியாக மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே இங்கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆடும் மயிலாய் புருவெடுத்து அன்றிறைவன் திருத்தால் நாடி அர்ச்சித்த நாயகியாய் நின்னாமங்களை பாடி உருகி பரவசமாக மப்பாங்கருள்வாய். காடனவே புல்சூழ் மயிலாபுரி கற்பகமே. இன்றைக்கும் திருவேங்கடமுடையானுடைய பேரரும் கருணையினால் திருப்பாவை மார்கழி மாதம் 17வது பாசுரம். அம்பரமே தண்ணீரே. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலாய் எழுந்திராய். கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடரத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அலம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலாய் எழுந்திராய். கும்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடரத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய்.
செம்பற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் புறங்கேலோரெம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேலாய். பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்த முற்றே பலங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோ உமக்கே நாமாட்செய்வோம் மட்டினங்காமங்கள் மாற்றேலோரும்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேலாய். பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்த குற்றேபலங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் அன்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோ உமக்கே நாமாட்செய்வோம் மட்டினங்காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்த சேரழைகாற்றஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அனுபதுமை பைங்கமலர் தந்தெறியால் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பெருசுரைப்பார் இரண்டும் அல்புரைத்தோள் செங்கல் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். திருவாடி பூரத்து ஜகத்துய்த்தால் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கே பின்னானால் வாழியே. 143 உரைத்தால் வாழியே. உயரரங்கற்கே கன்னி குந்தளித்தால் வாழியே. மறுவாரும் திருவள்ளி வடநாடு வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. வாழிய ராமானுஜ பிள்ளான் வாழ வாழிய மாரங்கநகர் வாழ வாழியவன் தூப்போல் வேதாந்த தேசிகனே. இன்னும் ஒரு நூற்றாண்டுரம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் வல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் வல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பான்ய சஞ்சமம் வல்லாண்டு. ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூர்ஜாய சர்வபௌமாய மங்களம்.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நம. வேத வேதாந்த மேத்யாய மேகஷாமலமூர்த்தயே பும்சாம் மோகனரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம். மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் சிவசங்கர் மங்களம் பகவான் சாயி மங்களம் சக்தியதா. ஆபதாமஹத்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ஆபதாமஹத்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. நாராயண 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 நாராயண. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.